இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு எவ்வளவு சரியான ஒரு வெள்ளமாக இருந்தது. ஃபுல்லாக அந்த ரோட்டெல்லாம் மறைஞ்சு தான் இருந்தது என்ன. ஆனால் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக மழையில் இல்லை தானே, அதில் வந்து கொஞ்சம் வத்திட்டு இது எல்லாமே.
வணக்கம் ரோவலை, இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கல்லுண்டா என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தான். வெள்ளத்தால மக்கள் சரியான கஷ்டப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தான். அந்த வீடியோ பார்த்து முதல் உதவி செஞ்ச அண்ணா வந்து பிரான்ஸ்லேருந்து சதீஷ் அண்ணான்னு சொல்லி அவர் வந்து இருபதாயிரம் ரூபாய் பணம், தம்பி என்னால் முடிஞ்ச உதவி, இதை வச்சு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தந்திருந்தவர். அப்போ நான் இங்கே வந்து கேட்டிருந்தேன், அண்ணா இன்றைக்கு உங்களுக்கு சாப்பாடு தரட்டுமா எல்லாருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க வந்து எங்களுக்கு அதுக்கு டேட்டே தெரியல. அதாவது வந்து ரெண்டு நாளைக்கு புக்கிங், எல்லாரும் வேறு வேறு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி தனிநபராக இருந்தாலும் சரி சாப்பாடு கொடுக்குறதுக்கு வந்து அவங்க ஏற்கனவே புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கு நான் கொடுக்குறேன், நாளைக்கு நான் கொடுக்குறேன்னு புக் பண்ணிட்டாங்க. அப்போ நான் பார்த்தேன், அப்படி கொடுக்குற இடத்த வந்து நாங்களும் போய் சாப்பாடு கொடுப்பான், அதை விட நாங்கள் வேற யாருக்கும் உதவி செய்யலாமேன்னு சொல்லி அவருடைய இருபதாயிரம் ரூபா வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து நாங்கள் வேறு யாரும் குடும்பத்துக்கு உதவி செய்ய போகிறோம். ஆனால் வந்து லண்டன்ல இருந்து செல்வி அக்கா அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு, அவங்க வந்து சொல்லியிருந்தவங்க, தம்பி இந்த ஊருக்கு தான் நீங்கள் உதவி செய்யணும், எனக்கு இவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தவங்க. அந்த வீடியோ பார்த்தும் சரியாக கவலைப்பட்டிருந்தவங்க. அப்போ அவங்களுடைய பணத்துக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு அங்கர் வாங்கி கொடுக்க போகிறோம். அங்கர்ன்னு சொல்லிக்க வந்து இப்போ நார்மலாக வந்து சாப்பாடாக சாப்பாடு கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா வேறு பிஸ்கெட் ஏதோ அதை தவிர அங்கரண்டைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமைக்கு ஒரு குடும்பம் அதை வச்சு அவங்க பால்மா குடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமேனே. அப்போ அது வந்து ஒரு சத்தான ஒரு விடயம் கூட, அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நான் நம்புறேன். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு பால்மா பெட்டி வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அங்கர் வாங்கியிருக்கிறோம். கடையில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா போகுது, எங்களுக்கு வந்து சாரி ஆயிரத்தி ஐம்பது ரூபா போகுது, எங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா போட்டு தர்றாங்க. அப்போ இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த பணம் வந்து செலவழிச்ச வந்து செல்வி அக்கா லண்டன்ல இருந்து அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு. அப்போ இப்போ வாங்க நாங்கள் வீ வீடியோக்குள்ளே போய் நாங்கள் வந்து அந்த கஷ்டப்படுற ஆட்களுக்கு அவங்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் இந்த அங்கர் மா பெட்டியை கொடுத்து போட்டு நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு நாள்ல நாங்கள் கிளிநொச்சி அங்காள சைட் வலிக்கிற ஒரு ஐடியா இருக்குது. முன்னாள் போராளிகள் அவங்கள சந்திக்க, அவங்களுக்கு இப்பயும் கஷ்டப்படுற நிலைமையில இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் உதவிகள் ஒன்று ஒரு சில செய்ய போகிறோம். வாங்க நாங்கள் இப்போ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம்.
அம்மா உங்களோட மகன் ரெண்டாவது அவையோட பேர் சொல்லணுமா? நீங்க நான் பதிஞ்சிருக்கிறேன் அவையதான் சொல்லணுமா? ஏன்டா இதுக்குள்ள எல்லாத்துக்கும் பங்கு கொண்டாதான் எதுவும் மட்டும் சொல்லித்தான் இது செய்யறது. இப்ப நான் கூட்டத்துக்கு வராம எனக்கு தரையில்லாத புள்ளாருண்டாலும் வாரு தலைவர் வாங்க வாங்க தலைவர்.
ஆ தலைவர் வணக்கம். குட் மார்னிங். மூவமே கலவையில் தலைவர் நான் தான்
அக்கா அந்த கவிதா அக்காக்கள் அவைய
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அங்க யாரும் வீடியோக்கள் எடுக்க பவுடியெல்லாம்
அவளை இங்க வீடு தேடி போய் சொன்னானா?
இந்த உதவியை வந்து நாங்கள் சும்மா கான்றாக்களுக்கெல்லாம் கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுக்கல. இந்த ஊரில் வந்து ஒரு நிர்வாக குழு இருக்குது. அந்த குழுவின் அவங்க வந்து டிசைட் பண்ணினதுன்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த உதவியை செஞ்சுருக்கிறோம். தலைவர், செயலாளர் எல்லாருமே சேர்ந்து டிசைட் பண்ணி அதை விட எல்லாருக்குமே கொடுத்துருக்குறோம். தாராளமாக எல்லாருக்குமே கொடுத்துருக்குறோம். எண்பத்தஞ்சு பேக்கெட் என்னும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து ஆயிரம் ரூபா படி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா நாங்கள் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். மிகப்பெரிய தொகையான ஒரு பணம் தான். இருந்தாலும் வீடியோ வந்து நாங்கள் பெரிய அளவில் போடுறதுக்கு இல்லை. ஏனென்றால் நாங்கள் இது உதவி செஞ்சுருக்கிறோம்ன்ற ஒரு காட்டுற ஒரு ஆதாரம் தான் இந்த வீடியோ. ஆகவே இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான். இந்த வீடியோட கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஊரை பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை மழை டைமில் வந்து சரியான வெள்ளம். மக்களெல்லாம் ஒரு இடத்துல போய் இருந்திருந்தாங்க. அவங்களோட வீடியோ நான் போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நம்பிக்கையில் எடுத்திருந்தேன்னா நாங்கள் ஏதாச்சும் ஒரு உதவி செய்வோம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய உதவி. ஏன்னா இது வந்து நாங்கள் சாதாரணமாக எடுக்க இயலாது. இரண்டா ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு பால்மா கொடுக்குறோம்னு சொன்னால் அது அத்தனை குடும்பத்துக்கும் கொடுக்குறோம்னு சொல்லிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். அது வந்து செல்வியக்கா கஷ்டப்பட்டு உழைக்கிற காசில் வந்து அவ்வளோ காசை அனுப்பி நாங்கள் அதை செய்கிறோம்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த ஊரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சனமெல்லாம் சரியான கஷ்டப்பட்டது. அப்போ எல்லாருக்குமே வந்து சாப்பாடுகள்லாம் தாராளமாக கொடுத்துருந்தவங்க. அதெல்லாம் நாங்களும் சாப்பாடு கொடுக்கல. ஏன்னாண்டா சாப்பாடு வேறு யாருக்கள் கொடுக்குறாங்களானே என்று சொல்கிறதுக்காக தான் நாங்களும் கொடுக்கல. மற்றது முக்கியமான விஷயம் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது, உங்களுக்கு யூடியூப்லேருந்து சம்பளம் வருது தானே, நீங்களும் கொடுக்கலாம் தானே என்று சொல்லி ஒரு ஆள் போட்டிருந்தது. உண்மையிலே வந்து நான் என்னுடைய சம்பளத்துலேருந்து எடுத்து முக்கால்வாசியை கொடுத்துருக்கேன். அதாவது வந்து எனக்கு அறுபதாயிரம் ரூபா சம்பளம் வந்திருந்த யூடியூப்பில் இந்த மாதம் ஒரு அறுபது எழுபதுனாயிரம் எண்பதாயிரம் அப்படி வர்றது. வியூஸ்களை பொறுத்து நான் போடுற வீடியோக்களை பொறுத்து எனக்கு அவ்வளோத்துக்குள்ளாம் வாரது. அதில் வந்து முக்கால்வாசியை நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கான ஆதாரம் இருந்தால் நான் இந்த வீடியோவில் போட்டு காட்டுவேன். ஆனால் எனக்கு அது நான் தானே கொடுக்குறேன்னு எனக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லித்தான் நான் அது போடலை. ஆனால் கன பேர் அப்படி தான் நினச்சி கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்கட காசுகளில் ஒன்று நாங்கள் செய்கிறோம் இல்லைன்னு தான் சொல்லி நினச்சி கொண்டிருக்கிறேன்.
என் வீடியோக்களை வந்து நிறைய வீடியோக்களை நான் பார்த்துருக்குறேன். உங்களுக்கு யூடியூப் சேனல்லேருந்து சம்பளம் பெறுது தானே, நீங்கள் கொடுக்கலாம் தானே கொடுக்கலாம் தானே கன பேர் போடுறவ. அது எனக்கு மட்டும் இல்லை, நார்மலாக எல்லாருக்குமே வார ஒரு கமெண்ட் தான். ஆனால் வந்து உண்மையிலேயே நாங்களும் வந்து பைக்கில் போகிறோம்னு சொன்னால் பெட்ரோல், அது மாதிரி வந்து பைக்குக்குரிய செலவினங்கள், நாங்கள் சாப்பிடணும், அதுக்குரிய எல்லாமே அதெல்லாமே நான் வந்து என் யூடியூப் சேனல் ஏர்னிங்ஸ்லேருந்து தான் நான் அதை செய்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இப்போ இந்த ஏர்னிங்ஸை வந்து நான் ஏதோ சேர்க்கிறேனோ அப்படி எதுவுமே இல்லை. உண்மைத்தன்மை தான் சொல்கிறேன். அப்படி நான் சேர்க்கிறேன்னு சொன்னால் நான் சொல்லுவேன் உங்களுக்கு, எனக்கு இத்தனை லட்சம் தான் வருதுன்னு சொன்னாலும் எனக்கு சொல்கிறதுல எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்டா அது நான் சம்பாதிக்கிற பணம். ஆனால் எனக்கு இப்போ நார்மலாக வந்து ஐம்பதாயிரம் பெறும், அறுபதாயிரம் பெறும், எழுபதாயிரம் பெறும். என்னென்னு சொன்னால் அந்த நான் போடுற வீடியோக்களை பொறுத்து. நான் வீடியோக்களே இவ்வளோ சரியான குறைவு, போடுறதே குறைவு. அப்படி இருந்தும் அதில் வாரதில் நான் என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேன்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் நேற்று தான் இந்த நிகழ்வு வந்து ஏற்பாடு செஞ்சிருந்த நாங்கள். பால் பால்மா பெட்டியல் வந்து கொடுக்கறதுக்காக வந்து நாங்கள் இங்கே வந்திருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் வந்து இங்கே வந்து சாப்பாடு கொடுத்துருந்த காரணத்தால் வந்து நாங்கள் இன்னொரு ஆக்கள் நிகழ்வு ஒன்று செய்யக்க வந்து நாங்கள் வந்து குழப்பக்கூடாதானே இப்போ இடையக்க, அதால் வந்து நாங்கள் இங்கேயே வந்து செயலாளர்கிட்ட வீட்டை வந்து நாங்கள் வச்சுட்டு போயிட்டோம். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அதை கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். எல்லாத்தையுமே கொடுத்து கொண்டு கேட்காத என்ன பால் மாப்பட்டி கொடுக்குறோம், அவ்வளோதான். அதை காட்டணுன்றதுக்காக தான். மற்றபடி நீ எல்லாருக்குமே கொடுக்க அதில் நின்று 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 கொடுத்து நிற்கிறது அவ்வளோவா சரிதானே, கொடுத்துட்டோம் தானே. இப்போ அவங்க வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் உதவி செஞ்ச அந்த லண்டன்லேருந்து செல்வி அக்காவுக்கு மிக்க நன்றி. இது ஒரு மிகப்பெரிய உதவி. காரணம் என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு நேரம் சாப்பாடோ இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கல, இது வந்து நாங்கள் பால்மா பெட்டி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட மூன்று கிழமைக்கு போதுமானது ஒரு குடும்பத்துக்கு. அப்போ அது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பிரயோசனப்படும்னு நான் நம்புகிறேன். மற்றது வந்து இந்த வீடியோ நாங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து அநேகமாக வந்து ரெண்டு நாளில் நாங்கள் வந்து கிளிநொச்சி அங்காள சைடில் போய் ஒரு சில உதவியில் செய்ய போகிறோம். ஒரு சில பேர் பணம் என்னட்டு இருக்கிற காரணத்தால் அதை வந்து சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கணுமென்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் வந்து கிளிநொச்சி அங்காள சைட்டுக்கு போக போகிறோம். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் இந்த வீடியோக்களை வந்து வடிவம் எடுத்து போடணும், வடிவ தரமான முறையான ஆட்களுக்கு போய் அதை சேரணும். அதெல்லாம் எந்த தோட்டம் என்னென்னா நான் யாருக்கு கொடுக்க போகிறேன்னே தெரியாது. ஆனால் கொடுத்தா தரமான, அதாவது வந்து தேவை உள்ள ஆட்களை கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் அதை நம்பி தான் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன். அதை நம்பி தான் எனக்கு பணங்கள் அனுப்பின. காரணம் என்னடா, சாம் கொண்டு போய் சேர்த்தா கண்டிப்பாக சரியான கஷ்டமான ஆட்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறவன்னு சொல்லி கனவேறு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை உடைக்காமல் நான் இன்னும் ஒரு சில பேர் பணங்கள் இருக்குது, அதுகளை கொண்டு தரமான முறையில் சேர்க்கணும். கண்டிப்பாக நான் அதை செய்வேன் நம்புகிறேன். நாங்கள் இன்னும் ஒரு காணொலி கூட சந்திப்போம். நன்றி.